என் செல்லப் பிள்ளையே, இன்று உன்னோடு ஒரு மணி நேரம் செலவிட நான் வந்திருக்கிறேன். உலகம் முழுவதும் விளக்குகளாலும் கொண்டாட்டங்களாலும் நிறைந்திருக்கிறது. ஆனால் உன் இதயம் எப்படி இருக்கிறது? நான் பிறந்தது ஒரு அழகான அரண்மனையில் அல்ல, ஒரு அழுக்கான மாட்டுத் தொழுவத்தில். ஏன் தெரியுமா? உன் இதயம் எவ்வளவு காயப்பட்டிருந்தாலும், எவ்வளவு குறைகள் நிறைந்திருந்தாலும், அங்கே வந்து தங்க எனக்கு தயக்கமில்லை என்பதைக் காட்டவே நான் அங்கே பிறந்தேன். இன்று உன் இதயக் கதவைத் தட்டுகிறேன். எனக்காகக் கொஞ்சம் இடம் தருவாயா? மரியாளுக்கும் யோசேப்பிற்கும் சத்திரத்தில் இடம் கிடைக்கவில்லை. இன்றும் பல வீடுகளில் எனக்கு இடமில்லை. மக்கள் கொண்டாட்டங்களில் என்னை மறந்து விடுகிறார்கள். ஆனால் நான் தேடி வந்தது மேய்ப்பர்களை, சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவர்களை. பிள்ளையே, நீயும் என்னால் கைவிடப்பட்டவன் என்று நினைக்கிறாயா? எனக்கு யாரும் இல்லையே என்று ஏங்குகிறாயா? மேய்ப்பர்களுக்குத் தெரிந்த அந்த தரிசனம் உனக்கும் உண்டு. உன் தனிமையில் நான் உனக்குத் துணையாக இருக்கவே மனிதனாகப் பிறந்தேன். சாஸ்திரிகள் ஒரு நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து வந்தார்கள். உன் வாழ்க்கையிலும் ஒரு நட்சத்திரமாக நான் இருப்பேன். பாதை தெரியாமல், எதிர்காலம் புரியாமல் நீ தவிக்கும் போது என் வார்த்தை உனக்கு ஒளியாக இருக்கும். சாஸ்திரிகள் எனக்கு பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் தந்தார்கள். நீ எனக்கு என்ன தரப்போகிறாய்? உன் கவலைகளையும் உன் காயங்களையும் உன் பாவங்களையும் என்னிடம் கொடு. அதுவே நீ எனக்குத் தரும் சிறந்த கிறிஸ்துமஸ் பரிசு. நான் அவற்றை தீர்த்து உனக்குச் சமாதானத்தைத் தருவேன். ஏரோது ராஜா என் பிறப்பைக் கண்டு கலங்கினான். குழந்தைகளைக் கொல்லத் துணிந்தான். இன்றும் உன் மகிழ்ச்சியைக் கொல்ல பல போராட்டங்கள் எழலாம். ஆனால் கவலைப்படாதே. எகிப்திற்குச் சென்ற என்னை பாதுகாத்த பிதா உன்னையும் பாதுகாப்பார். உன் எதிரிகள் உனக்கு எதிராகச் செய்யும் சூழ்ச்சிகள் உன்னை ஒன்றும் செய்யாது. பயப்படாதே. இதோ, எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்ற தூதரின் வார்த்தை இன்று உனக்கானது. கிறிஸ்துமஸ் என்பது வெறும் கேக் வெட்டுவதும் புத்தாடை அணிவதும் மட்டுமல்ல. அது பகைவனை மன்னிப்பது, இல்லாதவர்களுக்குக் கொடுப்பது, காயப்பட்டவர்களைத் தேற்றுவது. இந்த ஒரு மணிநேர முடிவில் நீ ஒரு புதிய மனிதனாக மாற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் மனதில் இருக்கும் கசப்புகளை தூக்கி எறி. உன்னை வேதனைப்படுத்தியவர்களை மன்னித்துவிடு. நான் உன்னை மன்னித்தது போல நீயும் பிறரை நேசி. அப்போதுதான் உன் வீட்டில் உண்மையான கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் இருக்கும்.
இப்போது என் கையை பிடித்துக்கொள். உன் குடும்பத்திற்காகவும், உன் பிள்ளைகளுக்காகவும், உன் வேலைக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். அன்புத் தகப்பனே, இந்த 1 மணி நேரம் உம் பாதத்தில் அமர்ந்திருந்த உம் பிள்ளையை ஆசீர்வதியும். இவர்களுடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும். வறுமை நீங்கி பெத்லகேமின் ஆசீர்வாதம் இந்த இல்லத்தில் தங்கட்டும். வரும் ஆண்டு இவர்களுக்கு நன்மையின் ஆண்டாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.